அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நாளை என்பது நரசிம்மனிடத்தில் இல்லை என்பார்கள். தாயின் கர்ப்பத்தில் அவதரித்தால் தாமதமாகும் என்பதால் நினைத்த மாத்திரத்தில் பக்தர்களின் துன்பத்தை போக்க தூணில் அவதரித்த நரசிம்மரின் சக்தி வாய்ந்த ஸ்தலம்தான் இன்று நாம் காண இருக்கும் ஸ்தலம். சென்னை அருகே செங்கல்பட்டு செல்லும் வழியில் சிங்கப்பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இத்தலம் பாடலாத்ரி என்றும் அழைக்கப்படுகின்றது. பாடலம் என்றால் சிவப்பு, அத்ரி என்றால் மலை. நரசிம்மர் சிவந்த கோபக்கண்களோடு தரிசனம் தருவதால் பாடலாத்ரி நரசிம்மர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இக்கோவில் சிறந்த புராதன ஸ்தலமாகும். பிரம்மாண்ட புராணத்தில் இதை பற்றிய குறிப்புகள் உள்ளன. நரசிம்ம அவதாரத்தின் காலத்தில் இந்த மலை அடர்ந்த காடுகளால் சூழப்பட்டிருந்தது. இந்த காட்டில் ஜாபாலி என்னும் மகரிஷி நரசிம்மரை நோக்கி கடும் தவம் செய்து வந்தார். ஹிரண்யகசிபுவை வதம் செய்த அதே உக்ர கோலத்தில் பெருமானை தரிசனம் செய்ய வேண்டினார். மகரிஷியின் தவத்தில் மகிழ்ந்த எம்பெருமான் ஒரு நாள் அந்தி பொழுதில் பிரதோஷ வேளையில் உக்ர ரூபத்தில் தரிசனம் தந்தார். பின்னர் ஜாபாலி மகரிஷியின் வேண்டுகோளை ஏற்று பாடலாத்ரி நரசிம்மராக இங்கே அர்ச்சாவதார திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். மலையே கோவில் என்பது போல் முதலில் ஒரு குகை கோயிலாக இருந்தது. பின்னர் கோபுரங்கள் மற்றும் மண்டபங்களால் நீட்டிக்கப்பட்டது. இக்கோவில் ஒரு குடவரை கோயிலாகும். பெருமாளின் திருமேனியே மலையாக விளங்குவதால் நாம் மலையை சுற்றியே வலம் வர வேண்டும். பெருமாள் சங்கு சக்கரம் தாங்கி நான்கு கரங்களுடன் வலது காலை மடக்கி அமர்ந்த கோலத்தில் நெற்றிக்கண்ணுடன் பிரம்மாண்டமாக சேவை சாதிக்கின்றார். வலது கையை அபயமளிக்கும் கரமாகவும் இடது கை தொடை மீது வைத்த நிலையிலும் உள்ளது. நெற்றிக்கண் கொண்ட இவர் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். ஆரத்தி காட்டும் பொழுது திருமண்ணை விலக்கி நெற்றிக்கண்ணை சேவை செய்து வைக்கும் போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்றும் ஓம் நமோ நாராயணா என்றும் ஓம் நரசிம்மாய நமக என்றும் பக்தர்கள் பக்தி பெருக ஓங்கி உச்சரிக்கும் போது அந்த காட்சி மெய்சிலிர்க்க வைப்பதாக இருக்கும். உக்ர நரசிம்ம சுவாமியின் மூன்றாவது கண்ணை வணங்கினால் அப்பார்வையின் சக்தி வாய்ந்த அனுகிரகத்தால் அனைத்து துயரங்களும் நீங்கும். மூன்று திருக்கண்களில் வலது கண்ணில் சூரியனும் இடது கண்ணில் சந்திரனும் புருவ மத்தியில் அக்னியும் உள்ளனர். நரசிம்மர் பிரதோஷத்தில் தோன்றிய அடிப்படையில் இத்தலத்தில் பிரதோஷத்தன்று திருமஞ்சனம் நடக்கிறது. நரசிம்மர் குகை கோயிலில் அருள் பாலிப்பதால் அவரை வலம் வர வேண்டுமென்றால் குன்றையும் சேர்த்தே வலம் வர வேண்டும். உற்சவர் பிரகலாத வரதர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் பிரணவகோடி விமானத்தின் கீழ் அருள்கின்றனர். தாயார் அகோபிலவல்லி. இந்த கோவில் ஒரு பிரார்த்தனை ஸ்தலமாக விளங்குகிறது. கோவிலை சுற்றி வலம் வரும்போது ஓர் அழிஞ்சல் மரத்தை காணலாம். இந்த மரம் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. மேலும் ஆண்டாள் இயற்றிய நாச்சியார் திருமொழியில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குழந்தை வரம் வேண்டி பிரார்த்தனை செய்யும் பக்தர்கள் இந்த மரத்தின் கிளைகளில் தொட்டில் கட்டி வேண்டிக் கொள்கிறார்கள். மேலும் கிரக தோஷங்கள், கடன் தொல்லை நீங்கவும் முக்கியமான பிரார்த்தனை ஸ்தலமாக இந்த கோவில் விளங்குகிறது. பாடலாதிரி நரசிம்மருக்காகவே பாடப்பட்ட ஸ்துதியை இப்போது பார்க்கலாம். ஜிதந்தே மகாஸ்தம்ப சம்பூத விஷ்ணோ ஜிதந்தே ஜகத் ரக்ஷணார்த்தாவார ஜிதந்தே ஹரே பாட்டலாத்ரௌ நிவாசின் ஜிதந்தே நிருசிம்ம பிரசீத பிரசீத. நமஸ்தே ஜெகநாத விஷ்ணோ முராரே நமஸ்தே நிருசிம்ம அச்சுதானந்த தேவ நமஸ்தே கிருபாலோ சக்கரபாணே நமஸ்தம்ப சம்பூத திவ்யாவதார. பரபிரம்மரூபம் பிரபுத்தாட்டஹாசம் கரப்ரௌலச்சக்ரம் ஹரபிரம்மசேவ்யம் பிரசன்னம் த்ரிநேத்ரம் ஹரிம் பாட்டலாத்ரௌ ஷாண்மேககாத்திரம் நிருசிம்மம் பஜாம். गिरिजनृहरिमीशं गर्वितारादिवज्रं परमपुरुषमाद्यं पाडलाद्रौ प्रसन्नम् अभयवरदहस्तं सङ्गचक्रे तदानं शरणमिह भजां शाश्वतं नारसिंहं शरणमिह भजां शाश्वतं नारसिंहम्. श्रीनरसिंह महासिंह दिव्यसिंह गिरिशम्भवदेवेश रक्ष मां शरणागतं रक्ष मां शरणागतं रक्ष मां शरणागतम्. இந்த ஸ்துதியை மனமுருகி சொல்லி வந்தால் அனைத்து கஷ்டங்களும் நீங்கப் பெறுவோம் என்பது அனுபவபூர்வமாய் அறிந்தது. மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்களில் தனது பக்தன் குழந்தை பிரகலாதனை காப்பாற்ற ஒரு நொடியில் எடுத்த அவதாரம் நரசிம்ம அவதாரம். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்பதை மெய்ப்பித்த கலியுக வரதன் நரசிம்மமூர்த்தியை வழிபடுவோம்.
Pataladri
நரசிம்மா சரணம் நீயே மகாசிம்மா paadaladhri Narasimha. அகோபிலவல்லி தாயுடனே, அகோபில வல்லி தாயுடனே நித்யம் அடைக்கலமளித்திடும் திவ்ய சிம்மா paadaladhri Narasimha. மலையே மேனியாய் ஜாபாலி கன்றே, மலையே மேனியாய் ஜாபாலி கன்றே முக்கண் காட்டி மகிழ்வித்தாய். நாடியகம் கரைந்தே வேண்டும் பக்தர்க்கே நொடித்த நீலோடி வந்தே நலம் தருவாய். நொடித்த நீலோடி வந்தே நலம் தருவாய். paadaladhri Narasimha சரணம் நீயே மகாசிம்மா paadaladhri Narasimha. ஆ.